சுற்றிலும் நடக்கிற கர்த்தருடைய கிரியைகள் கவனித்து பாருங்கள். கவனித்து பார்க்க பார்க்க பார்க்கத்தான் உங்களுக்கு ஆவிக்குரிய ஞானமும் தேவனை குறித்து அறிகிற அறிவும் பெருகும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு நம்ம பயன்படுத்துகிற பல விஞ்ஞானம் கூட வேதத்தை உற்று பார்த்ததுனால கிடைத்தது தானே. ஒரு காலத்தில் அறுவை சிகிச்சை என்பது ஒரு ஆள் அப்படியே படுக்க போட்டு கையை காலை பிடிச்சிட்டு அப்படியே கத்தி வச்சு அறுத்து எடுத்துருவாங்க. ரண சிகிச்சைன்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் சிம்சோன் என்ற ஒரு மருத்துவர் வேதத்தை படித்து கொண்டிருந்தார். அப்பொழுது கர்த்தர் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணி அவனுடைய விலா எலும்புகளில் ஒன்றை உருவின்னு படித்த உடனே அவருக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. அப்போ ஒரு மனிதனுக்கு அயர்ந்த தூக்கம் வந்தால் அவன்கிட்ட இருக்க எலும்பை உருவினா கூட அவனுக்கு தெரியாதாமே. அப்போ என்ன செய்யணும்? ஒருவனுக்கு அயர்ந்த நித்திரை வருவதற்கு என்ன செய்வதுன்னு சொல்லி தான் குளோரோஃபார்ம் கண்டுபிடிச்சாங்க. இன்றைக்கு வரைக்கும் நம்முடைய மருத்துவமனைகளில் சர்ஜரியில் பயன்படுத்தப்படுது. அப்போ வேதம் எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவை வைத்திருக்கிறது.